ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. வீணா கடல்ல போய் சேர தண்ணீருக்காக ஐம்பதாயிரம் கோடி செலவு செஞ்சு ஏரியாவை சுத்தம் பண்ற நம்ம கவர்மெண்ட்டுக்கு மத்தியில திருநெல்வேலி ஆயங்குளம் அதிசய கிணறானது ஆயிரம் அடி கன லிட்டர் தண்ணீரை அசால்ட்டா உள்வாங்கிட்டு இருந்தது. இந்த கிணறு தான் சுற்று வட்டார பகுதியில இருக்கிற மக்களை வெள்ளத்துல இருந்து பாதுகாத்துட்டே வந்தது. அது மட்டும் இல்ல, வெள்ள நீரை உள்வாங்கி பூமிக்கு அடியில சேமிச்சு வச்சுட்டு வந்தது. இதனால இந்த கிணறு அதிசய கிணறு அப்படின்னு சொல்லி மக்கள் தொடர்ந்து பார்த்து வந்த நிலையில இன்னைக்கு காலையில இந்த கிணறு முழுசா நிரம்பியிருக்கு. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அசால்ட்டாக உள்வாங்கிட்டு இருந்த இந்த கிணறானது வினாடிக்கு நான்காயிரம் கன அடி தண்ணீர் வரும்போது கூட ஒரு மணி நேரத்திலேயே இந்த கிணறு நிறைஞ்சிருக்கணும். ஆனா அப்பெல்லாம் நிரம்பாத இந்த கிணறு இந்த நேரத்துல நிரம்பி இருக்குது. மக்களுக்குள்ள மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த கிணறானது நீரை உள்வாங்காம இருக்குது மட்டும் கிடையாது, இதுக்கு மேல நீர் போகவே முடியாது அப்படிங்கிற நிலையையும் இன்னைக்கு அடைஞ்சிருக்கு. இப்படி முழுவதுமா நிரம்பினதுக்கு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மழை வெள்ளத்தால இந்த கிணறு மூழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜல்லிக்கற்கள், குப்பைகள் அதிகாரிகளோட மெத்தனத்தால் உள்ளே விழுந்து இந்த தண்ணீரை அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டே அதிகாரிகள் ஆய்வு செஞ்சாங்க. கிணத்தையும் சுத்தம் செய்து தூர்வாருவதற்கு முடிவு செஞ்சாங்க. ஆனா அதை யாருமே செய்யல, அப்படியே வந்து பார்த்துட்டு மட்டும் போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மழை வெள்ளத்தில் எடுத்து வரப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகள், பெரிய கற்கள் கூட அடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் ஜல்லி உள்பட்ட கட்டுமான பொருட்கள் ஏற்கனவே அந்த கிணற்றுல கிடந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அடைப்புகள்னால மட்டும்தான் தண்ணீர் உள்வாங்காம இருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதிகாரிகளோட அலட்சியம் சரியாக தூர்வாராம போனதுதான் அந்த அதிசய கிணறு இப்போ தண்ணீரை உள்வாங்காம போனதுக்கு காரணம் அப்படின்னு வேதனை அடைஞ்சிருக்காங்க. இந்த கிணற்றுக்கு அடியில இருக்கிற சுண்ணாம்பு பாறைகள் தான் குகைகள் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னும் இதுக்குள்ளதான் அந்த மழை தண்ணி போயிட்டே இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. நிலத்தடி நீரும் மழை நீரும் சேர்ந்து இந்த சுண்ணாம்பு பாறைகளை கரைச்சி தொலைகளை இன்னும் பெருசாக்கிட்டே இருந்த நிலையில பிளாஸ்டிக் குப்பைகளும் கட்டைகளும் ஜல்லி கற்களும் கட்டுமான பொருட்களும் அதிகாரிகளோட அலட்சியமும் சரியாக தூர்வாராம போன இந்த அதிசய கிணறு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.